கலை நிகழ்ச்சிகளோடு முடியும். எனவே அனைத்து நிகழ்வுகளிலும் மக்கள் நீங்கள் பங்கெடுக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு ஒரு குட்டி பிரசங்கம் வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். அதற்கு முன்பாக ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும். 4 வீல் சேர்ஸ் நம்முடைய பேராலயத்திற்கென்று ஒருவர் கொடுத்திருக்கிறார்கள். நன்கொடையாக கேட்டு பெற்றிருக்கின்றோம். ஒருவேளை யாராவது படிகளில் ஏற முடியவில்லை என்றால் செக்யூரிட்டி ரூம்ல அவைகள் இருக்கும். நம்ம இடத்துல முன் வாசலுக்கு பின் மண்டபத்துக்கெல்லாம் ரேம்ப் இருக்கிற காரணத்தினால அந்த வீல் சேர்களை தேவைப்படுகின்றவர்கள் பயன்படுத்திக் கொள்ளும்படியும், திரும்ப அவற்றை வாய்ப்பிருந்தால் செக்யூரிட்டி ரூம்ல போடுங்க, அல்லது நீங்கள் எடுக்கக்கூடிய இடத்தில். மறைவுரையாற்றிய தந்தை அவர்கள் உறவை பற்றி அவர்கள் நமக்கு எடுத்து கூறினார்கள். தந்தை அவர்கள் உறவை பற்றி சொல்லுகின்ற பொழுது, நட்புறவை பற்றி சொல்லுகின்ற பொழுது 4 விதமான உறவுகளை சொன்னார்கள். ஒன்று, எனக்கு நானே கொண்டிருக்க வேண்டிய உறவு. இரண்டாவதாக கடவுளோடு கொண்டிருக்க வேண்டிய உறவு. மூன்றாவதாக அடுத்த மனிதரோடு கொண்டிருக்க வேண்டிய உறவு. விட்டேன். இப்போ ஒருவேளை இந்த உறவை காட்டிலும் இன்றைக்கு மனிதர்கள் பொருளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். எனவே பொருளை விட உறவு முக்கியம் என்பதை ஒட்டுமொத்தமாக சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். சந்தனா, பொருட்களை காட்டிலும் உறவு முக்கியம். பொதுவாக சொல்லுவார்கள், மனிதர்களை நேசிக்க வேண்டும், பொருட்களை பயன்படுத்த வேண்டும். அப்படின்னு மக்களே, மனிதர்களை நேசிக்க வேண்டும், பொருட்களை பயன்படுத்த வேண்டும். இது ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு மனிதர்களை பயன்படுத்துகின்றார்கள், பொருட்களைத்தான் நேசிக்கின்றார்கள். உண்மையா இல்லையா? பெற்றோர்களாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும்.